ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி பனிரெண்டாவது தலைப்பு பிரத்யக்ஷ சான்று. இந்த நூற்றாண்டில் பிரத்யக்ஷமாக திரும்ப திரும்ப பார்த்த விஷயம் சொல்கிறேன். தர்மசாஸ்திர ஆச்சாரங்கள் எத்தனையோ ஆயிரம் வருஷங்களாக பிளவுபடாமலே இருந்திருக்கின்றன. அத்வைதம், துவைத்தம், விசிஷ்டாத்வைத்தம் என்றெல்லாம் தத்துவ ரீதியில் பிரிந்த போதும் கூட இவர்கள் புது புது தர்மசாஸ்திரங்களை எழுதி வைத்து கொண்டு விடவில்லை. பழைய சாஸ்திரங்களின்படியேதான் பெரும்பாலான ஆச்சாரங்கள் இருந்தன. ஆதியில் இருந்த ஆபஸ்தம்ப, ஆஸ்வலாயனாதி சூத்திரங்களும் மனு தர்மசாஸ்திரம், நிபந்தன கிரந்தங்கள் முதலியனவும் தான் எல்லா சித்தாந்திகளுக்கும் பொதுவாக தொடர்ந்து இருந்திருக்கின்றன. இவற்றுக்குள்ளேயே தான் சில சித்தாந்திகள் சிலதை விட்டும் சிலதை சேர்த்தும் சிலதை கூட்டியும் சிலதை குறைத்தும் பண்ணுகிறார்கள். இப்படி வைதிக ஆச்சாரமானது ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ஒரே மாதிரியாக இருந்து வந்திருக்க, ஒரு நூற்றாண்டுக்குள்ளேயே அநேகமாக இந்து மத சீர்திருத்த இயக்கங்களாக தோன்றிய எல்லாவற்றிலும் பிளவுகள் ஏற்பட்டு வெவ்வேறு குரூப்புகள் தோன்றிவிட்டன. மத சீர்திருத்த அம்சங்களையே நிறைய கொண்ட அரசியல் கட்சிகளும் இப்படியே ஒவ்வொன்றும் இரண்டாக மூன்றாக உடைந்து போயிருக்கின்றன. இப்படி இதுகளுக்கு ஸ்டெபிலிட்டி, ஸ்திரத்தன்மை போதாததே இவற்றில் சத்தியபலம் குறைச்சல். இவற்றை ஆரம்பித்தவர்களுக்கு அவர்கள் நல்லவர்களாகவும் நல்ல நோக்கம் உள்ளவர்களாகவும் இருந்தாலும் தபோபலம் குறைச்சல் என்பதற்கு அழுத்தமான ப்ரூஃபாக இருக்கிறது. கொள்கைகளின் சத்தியமும் அவற்றை சொன்ன ரிஷிகளின் தபோபலமும் தான் வைதிக சமயாச்சாரத்தை யுக யுகாந்தரங்களாக காப்பாற்றி இருக்கிறது. இன்றைக்கு இத்தனை சீர்திருத்த மத இயக்கங்கள் ஏற்பட்ட பின்னும் முக்கால்வாசிக்கு மேலான ஜனங்கள் இவற்றில் சேராமல் மூலமான ஹிந்து மதத்தில் தான் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். வெளியிலே ஆச்சாரத்துக்கு மாறாக சொல்கிறவர்கள் கூட உள்ளூர அதற்கு கொஞ்சம் பயப்படத்தான் செய்கிறார்கள். தங்கள் சொந்த விஷயத்தில் ரகசியமாக அநேக சூப்பர்ஸ்டிஷன்களை அனுசரித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படி அநேகம் என்னிடம் அற்றுப்படியாகி கொண்டிருக்கின்றன. எலெக்ஷனுக்கு டெபாசிட் கட்டுவதென்றால் எத்தனை ரேஷனலிஸ்டானாலும் நாள் நட்சத்திரம் பார்த்துத்தான் செய்கிறார்கள் என்று கேள்வி.
நூற்றி பதிமூன்றாவது தலைப்பு, ஒரு பரீட்சை போதும். பழைய ஆச்சாரம் வேணுமா சீர்திருத்தம் வேணுமா என்பதற்கு ஒரு டெஸ்ட் போதும். ஒழுங்கீனம், லஞ்சம், திருட்டு புரட்டு, மோசடி, கொலை, விபச்சாரம் இத்தியாதிகள் நாம் சூப்பர்ஸ்டிஷியஸாக இருந்தபோது ஜாஸ்தி இருந்ததா? இப்போது என்லைட்டன் ஆகிவிட்ட பிறகு, அறிவு பிரகாசமடைந்த பிறகு ஜாஸ்தியாகி இருக்கிறதா என்று பார்த்துவிட்டால் போதும். இத்தனை அனர்த்த பரம்பரையோடுதான் நாம் சீர்திருந்தி இருக்க முடியும் என்றால் இதைவிட மூட நம்பிக்கைகளை கட்டிக்கொண்டு அழுவதே மேல் என்றுதான் தோன்றுகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.